வடக்கின் பெருஞ்சமர் மாபெரும் கிரிக்கெட் போட்டி இவ்வருடம் நூற்று பதினெட்டாவது தடவையாக நடைபெறுகிறது. இவ்வருட தொடரில் யாழ் சென்ட் ஜான்ஸ் கல்லூரி அணியை ஜெயச்சந்திரன் அஸ்நாத்தும் யாழ் மத்திய கல்லூரி அணியை ரஞ்சித்குமார் நியூட்டனும் வழிநடத்துகின்றனர். நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற யாழ் சென்ட் ஜான்ஸ் கல்லூரி அணி தலைவர் முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தார். போட்டியில் முதல் இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடி யாழ் மத்திய கல்லூரி அணி நூற்று முப்பத்தொரு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. யாழ் மத்திய கல்லூரி சார்பில் அபிஷேக் இருபத்தேழு ஓட்டங்களையும் சிமில்டன் நியூட்டன் ஆகியோர் தலா இருபத்தி நான்கு ஓட்டங்களையும் பெற்றனர். பந்துவீச்சில் யாழ் சென்ட் ஜான்ஸ் கல்லூரி சார்பில் அஷ்நாத் ஐந்து விக்கெட்டுகளையும் ராண்டியோ மற்றும் மாதுலன் ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளையும் கைப்பற்றினர். பதிலளித்தாட களமிறங்கிய யாழ் சென்ட் ஜான்ஸ் கல்லூரி அணி இன்றைய முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து நூற்று நான்கு ஓட்டங்களை பெற்றிருந்தது. சென்ட் ஜான்ஸ் கல்லூரி அணி சார்பில் அஷ்நாத் இருபத்தொன்பது ஓட்டங்களையும் அனுஷாந்த் நாற்பத்தொன்பது ஓட்டங்களையும் பெற்று ஆட்டமிழக்காமல் களத்தில் உள்ளனர். போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டம் நாளை தொடர உள்ளது.